அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் சர்மிளா திருமணி. நான் ஒரு விவசாய குடும்பத்தில் தான் பிறந்தேன். விவசாயியோட மகளாக தான் வளர்ந்தேன். ஆனால் எங்கள் அப்பா வந்து என்ன மாதிரி என் பிள்ளைங்க விவசாயத்தில் இறங்கக்கூடாதுன்னு நினச்சாரு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், விவசாயத்தால் அவர் பட்ட அடி, வலி, வேதனை எல்லாமே அதிகம். அதனால் வந்து என்னை வந்து எம்ஏ, எம்ஃபில், பிஎட், பிஹெச்டி அப்படின்னு சொல்லி படிக்க வச்சார். ஆனாலும் என்னால் குடும்ப சூழ்நிலையினாலையும் பிள்ளைகளை பார்த்துக்கணுங்கிறதுனாலையும் அடுத்து நம்ம அரசாங்கம் போடக்கூடிய புது புது சட்டங்கள்னாலையுமே என்னால் வந்து என்ன செய்ய முடியலை அப்படின்னு சொன்னால் வேலைக்கு போக முடியலை. இந்த செவுத்துல அடித்த பந்து திரும்பி வரும் பார்த்தீங்களா, அதே மாதிரி திருப்பியும் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதே விவசாயத்துக்கு தான் வந்திருக்கேன். விவசாயம்தான் என்னோடய தொழில் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. வேறு வழி இல்லை, விவசாயத்தில் தான் இறங்கிட்டேன் முழுசாக. இப்போ விவசாயம்தான் பார்த்துட்ருக்கேன். இது என்னோடய தோட்டம். நீங்கள் எல்லோரும் பாருங்கள். நல்லா இருக்கா என்னோடய தோட்டம்? நீங்களும் வாங்க ஒரு நாள்.